வணக்கம் நண்பர்களே, நீங்கள் ஆடு வளர்க்குறதுல இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவை கண்டிப்பாக பாருங்கள். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆடு விற்பனைக்கு இருக்குது. நல்ல ஆடு இருக்குது, ஆணும் இருக்குது பெண்ணும் இருக்குது. இது குட்டி போட்ட ஆடு விற்பனைக்கு தான் இருக்குது. மூணு மாதம் சினையாக இருக்கக்கூடிய ஆடு, ரெண்டு ஆடு விற்பனைக்கு இருக்குது. நம்ம நாகர்கோயில் தான். நீங்கள் நாகர்கோயில் சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். வீட்டிலே இவங்க வந்து இந்த ஆடுகளை வளர்க்குறாங்க. நல்ல புல்லெல்லாம் கொடுத்து நல்ல இதாக பார்க்குறாங்க. இவங்க ஏன் விற்கிறாங்க அப்படின்னா அவங்களால மேனேஜ் பண்ண முடியல. அந்த ஷெட்டு வந்து கொஞ்சம் சின்ன ஷெட்டு, வீடு வந்து ஒரு ரெண்டரை சென்டு அந்த மாதிரி வீடு தான். ஸோ அதனால் அவங்க சேல் பண்ணுறதுக்காக இருக்காங்க. நல்லா அருமையான ஆட்டுக்குட்டி. ஆட்டுக்குட்டி வந்து நீங்கள் குட்டியாக வேணாலும் வாங்கிக்கலாம், பெரிய ஆடாக வேணாலும் வாங்கிக்கலாம். வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், நாலு பேருக்கு ஷேர்.